உலகின் மூத்த மொழியும் மூத்த நாகரிகத்திற்கும் சொந்தக்காரர்களான தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் கடைசி கட்டம் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். இந்த கதை எங்க நிகழுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு நீதிமன்ற வளாகம். அந்த நீதிமன்ற வளாகத்துல ஒரு கொலை வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கொலை வழக்கு விசாரணைகள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அந்த கொலை வழக்குக்கு இப்ப தீர்ப்பு தர வேண்டிய நேரம். இப்ப குற்றவாளி கூண்டில் இருக்கக்கூடிய டாக்டர் பாபு, டாக்டர் பாபு என்றால் மருத்துவர், அவரு தன்னோட இறுதி வாதத்தை சொல்றாரு. கணம் நீதிபதி அவர்களே, நான் என்னுடைய கொலையை பத்தி நான் சொல்ல போறேன். நான் இப்ப பேச போறது என்ன நிரபராதின்னு சொல்லிக்கிறதுக்காக இல்ல, நான் குற்றமே செய்யாதவன் நிரூபிக்கிறதுக்காக இல்ல. இருந்தாலும் இந்த ஊர் மக்கள் என்னுடைய கதையை கேட்கட்டும். எப்படியும் தீர்ப்பு எனக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்க போறீங்க. என்னோட கழுத்தை இருக்கிறதுக்கு ஒரு கயிறும் என்னோட உடலை மூடிக்கொள்ள ஒரு குழியும் அங்க தயாரா இருந்துகிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் என்னோட வாழ்க்கையை நீங்களாம் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு டாக்டர் பாபு அவர் என்ன நடந்ததுன்னு சொல்ல போறாரு. பாபுவோட மனைவி கோகிலா. கோகிலா எப்படிப்பட்டவள்னா, இவர் பேர் பாபுன்றதுனால பான்ற வார்த்தையில ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும், பாம்பு, பாதாம் பயிறு, பா, அதுல பா வருதுல்ல முத எழுத்து, அந்த மாதிரி முத எழுத்து வர்றது பாவால ஆரம்பிக்கிற எதையுமே அந்த வார்த்தைகளையே பயன்படுத்தாம வாழ்ந்துகிட்டு வந்தா அந்த பெண் கோகிலா. நல்ல ஒரு குடும்ப குத்து விளக்கு, நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு குடும்பமா தான் இருந்துட்டு இருந்தது. அவங்க ஒரு வீட்டு மாடியில வாடகைக்கு போனாங்க கோபாலபுரத்துல. அந்த வீட்டு மாடிக்கு கீழே வந்து வீட்டு ஓனர் அவரு அவர் மகளோட வசிச்சுட்டு வராரு. அவங்க மகள் மஞ்சுளா, அவருக்கு வந்து கணவர் பெயர் கோபால். மஞ்சுளாவோட கணவர் வந்து மஞ்சுளாவோட சண்டை போட்டுக்கிட்டு இப்ப டெல்லியில வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. பிரிஞ்சு வாழறாங்க. மஞ்சுளா அப்பா கூட இருக்கிறா. அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு மஞ்சுளா. இந்த பூலோகத்து ரம்பை போல் இருக்கக்கூடிய ஒரு பெண் மஞ்சுளா. இந்த பெண்ணை பார்த்தா சலனப்படாத ஆண்களே இந்த உலகத்துல இல்ல அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அழகிய அவ. அந்த மஞ்சுளாவை இவரும் பாக்குறாரு. இவருக்கும் சிறிய சலனம் ஏற்படுது. இருந்தாலும் வந்து வீட்டு ஓனர் வீட்டு பொண்ணாச்சே அப்படின்ட்டு இவரு கடந்து போயிடுறார். தன்னோட மனைவிக்கும் கோகிலாவுக்கும் மஞ்சுளாவுக்கும் நெருங்கிய நட்பு ஏற்படுது. ரெண்டு பேரும் எப்பயுமே சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. இவர் அவரோட வீட்டுக்கு மருத்துவமனைக்கு போயிட்டு டாக்டர் பணியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாரு. வீட்லயும் ஒரு சிறு டிஸ்பென்சரி வச்சிருந்தார் வைத்தியம் பார்க்க. வைத்தியசாலையும் நடந்தது.
இவரு பலமுறை இந்த மஞ்சுளாவை மீண்டும் மீண்டும் பார்த்து சலனப்பட்டதுல ஒரு நாள் இவருக்கான சந்தர்ப்பம் ஏற்படுது. மஞ்சுளாவினுடைய ஒரு புன்னகை இவரை வந்து கவர்ந்து இழுக்குது. அன்னைக்கு அவங்க மனைவி வந்து தலைவலி காரணமா போய் தூங்கிடுறாங்க. யாரும் இல்லை. மாடிக்கு போய் பார்க்கறாரு, மனைவி தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி கீழே மஞ்சுளாவை போய் பார்ப்போன்னு பார்த்தா மஞ்சுளாவும் வீட்டுக்குள்ள போறா, இவரும் வீட்டுக்குள்ள போறார். மஞ்சுளா இவரோட வருகையை பார்த்து வெக்கப்படுறாளே தவிர சம்மதம் தெரிவிச்ச மாதிரி எதுவும் சொல்லலை. இப்படி இவர்களுக்குள்ளான முதல் பழக்கம் ஏற்பட்டு இது நாளுக்கு நாள் வளருது. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கோகிலாவுக்கும் மஞ்சுளாவுக்குமான உறவு வந்து விரிசல் ஏற்படுது. இந்த சமயத்துல மஞ்சுளாவோட கணவர் கோபால், சரி நாம எப்படியும் மனைவியோட உள்ள சண்டை போட்டுமே கூட்டு போயிடலான்னு வராரு. மஞ்சுளா புதுசா ஏற்பட்ட கள்ள தொடர்புனால போகாம இருக்கிறான் ஊருக்கு. ஊருக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. ஆனா மஞ்சுளாவோட அப்பா சொல்லிடுறார், நீ இருப்பா, ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்ல, 2 மாசம் ஆனாலும் பரவாயில்ல, இருந்து என் பொண்ணு சமாதானம் பண்ணி கூட்டு போ, நீ என் வீட்டுல தங்கிடுப்பான்னு மருமகனை சொல்லிடுறார். இப்ப கோபாலுக்கும் பாபுக்கும் நட்பு ஏற்படுது. ஆனா கோபாலுக்கு மஞ்சுளாவை பத்திய மற்ற விஷயங்கள் எதுவும் தெரியாது. இந்த நேரத்துல இவங்களுடைய பழக்கம் வந்து ரொம்ப சிரமமாயிடுது. இருந்தாலும் இவங்க எங்கேயாவது வெளியில தனியா சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியும் இந்த பழக்கத்தை எப்படி வெட்டி விடுறது அப்படின்ட்டு டாக்டரோட மனைவி இருக்கிறாங்க இல்லையா, கோகிலா, அவங்களுக்கு ரொம்ப வந்து குழப்பம் ஏற்படுது. இவரு மனைவியை கூட்டின்னு போயிடலாம்னு நினைச்சா கோபாலால அதுவும் முடியல. ஒரு நாள் டாக்டர் வீட்டுக்கு போறாரு. இப்ப வீட்டுல ஒரு கடிதம் இருக்கு. அந்த கடிதத்துல எழுதியிருக்கு, அன்புள்ள பாபு, உம்மிடமிருந்து விடுதலை பெறுகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். நீங்கள் செய்த தவறுக்காக நானும் தவறு செய்வதா என்று எண்ணினேன். இது முறையல்ல என்று உலகம் சொல்லும், அறிவாளிகளும் சொல்லுவார்கள். ஆனால் உம்மை போன்றவர்களை சீர்திருத்த நடக்க என் ஒருத்தியின் முடிவு ஒரு பாடமாக இருக்கட்டும். உமது உள்ளங்கவர்ந்த பொருளை உம்மிடம் விட்டு செல்கிறேன். இனி என் வாழ்க்கை கோபாலுடன் டில்லியில் நடைபெறும். நமஸ்காரம். உனது மனைவி கோகிலா. கோகிலா வந்து கோபாலோட டெல்லிக்கு போயிடுறா குடும்பம் நடத்த. நீ மஞ்சுளாவோட நீ வாழ்ந்துக்கன்னு விட்டுட்டு போயிடுறா. இந்த சூழ்நிலை இவருக்கு கோபம் வருது. இப்ப நமக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்ற மாதிரி இவரு கள்ளக்காதல் ஈடுபடும் போதெல்லாம் இவரு கோபம் வரல. தன்னோட மனைவி இவரு வேற வழி இல்லை, கணவனை திருத்த முடியல, வாழ்வோம் அப்படின்னு போனா இப்ப இவருக்கு கோபம் வருது. இவளை எப்படியாவது கொன்னுன்னுட்டு வீட்டுல இருக்கிற துப்பாக்கி எடுத்துக்கிட்டார் கையில. எங்கேயாவது டெல்லி விமான நிலையம் ரயில் நிலையம் தேடி கொலை பண்ணிடுவோம் பொண்டாட்டியன்னு பாக்குறாரு. பார்த்தா அப்ப அங்க மஞ்சுளா வரா. மஞ்சுளாவை பார்க்கும்போது இவருக்கு கோகிலாவே உள்ள வர மாதிரி தோணுது. டப் டப் டப்பு டப்புன்னு சொல்றார். சுட்டா செத்துட்டா. யாரு? மஞ்சுளா. செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அறிவு கண்ணு மூச்சு பார்க்குது, செத்து போனது கோகிலா இல்ல மஞ்சுளான்ட்டு. இவர் கோகிலான்னு நினைச்சு சுட்டார். அட பாவமே அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கினார். தப்பு நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கன்னத்துல அடிச்சுக்கிறாரு. பலார் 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 பலார்னு. அப்ப டாக்டர் பாபுவோட மீசை கீழே விழுந்து போச்சு. நீதிபதி இப்ப ரொம்ப கடுப்பாயிட்டார். ஏன்டா அறிவு கெட்டவனே, முட்டாப்பையிலே, ஒரு மேக்கப்ல ஒரு மீசையை கூட ஒட்ட தெரியாம 1000 பேர் பாக்குறாங்க நாடகத்தை, இங்க வந்து கோர்ட்ல நின்று இவர் பேச வந்துட்டாரு இவரு அப்படின்ட்டு நீதிபதியா இருக்கக்கூடிய நாடக கம்பெனி முதலாளி செம்ம கடுப்பாயிட்டார். நடந்தது பூரா ஒரு நாடகம். ரொம்ப கடுப்பாயிட்டு, உனக்கெல்லாம் மன்னிப்பும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, உனக்கு தண்டனை தாண்டா, நீ டிஸ்மிஸ், இந்த கம்பெனியில இனிமேட்டு எந்த நாடகத்திலையும் உன்னை நான் சேர்த்துக்கவே மாட்டேன், ஒரு மேக்கப்பு கூட ஒழுங்கா போட்டு வர துப்புல இவரெல்லாம் கோர்ட்ல நின்று பேச வந்துட்டார் கோர்ட்லன்ட்டு நீதிபதி தண்டனையை கொடுத்துட்டு போயினே இருந்துட்டாரு ஓனர். இப்படியாக இந்த கதையினை டாக்டர் கலைஞர் அவர்கள் முடிக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல ஒரு சிறுகதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.